ஒன்றரை மணி நேரம் சந்திச்சு பேசியிருக்காங்க. அப்போ போன பத்திரிகைக்காரங்க கேட்டிருக்காங்க, காந்தியை நீ ரொம்ப சிரிக்க வச்சான்னு. சார்லி சாப்ளின் சார்லி சாப்ளின் சொன்னான், நான் எங்கே சிரிக்க வச்சேன், அந்த கிழமெல்லாம் என்ன ஒன்றரை மணி நேரம் சிரிக்க வச்சான். நம்ம எல்லாம் காந்தியோட தெய்வங்க, அவர்கிட்ட அவ்வளோ கிண்டல் இருந்திருக்கு. இப்போ நான்லாம் நல்லா இருக்காருன்னா என்னுடைய ஹியூமர் தான். எத்தனை பேர் சிரிக்கிறாங்க, இது வந்திருக்கவங்க எத்தனை பேர் துன்பத்தில் வந்திருப்பாங்க. இப்போ ஆம்பளைட்டு ஒன்று சொல்லையா, வெளியே வந்துலாம் பொண்டாட்ட சண்டை போடாத. சிலர் பொருட்காட்சிக்குள்ளேயே எழுவழுத்துருவான், இதுக்கு தான் நான் எங்கேயும் கேட்டாரு இல்லைன்னு. நான் பொம்பளைட்ட என்ன சொன்னா, அப்படிப்பட்ட ஆள்கிட்ட கூட ஒரு கத்தி கொண்டு வரணும், சதக்குன்னு குத்திடணும் அவன். அவன் வேண்டே வேண்டாம், அந்த நாயோட வாடுறதை விட அவன் செத்தே போகலாம். நான் மணிவண்ணனை சொல்லி கேஸ் எல்லாம் பார்த்துக்கிறேன், நீங்க ஒன்றும் கவலைப்பட இருக்கா இல்லையா? அதவா நான்லாம் என் பொண்டாட்டி அவ்வளோ விரும்பினேன். ஐயா ரொம்ப பச்சையா சொல்றேன், எல்லாருக்கும் காதல் வரும், ஆனால் எனக்கு வரல. ஆனால் எங்கள் தெருலேயே ஒரு அழகான பெண்ணு என்னை காதலிச்சிட்டான். அப்போ சின்ன பிள்ளைகள் நம்ம பார்க்க எவ்வளோ அழகாக இருப்போம்னு இப்போ கற்பனை பண்ணி பாருங்க. அவ்வளோ ஒல்லியாக பாவமாக இருப்பேன். அந்த நாய் என்னை விட மாட்டேங்குது. பிராமண பிள்ளை, நாங்கள் பாதி பிராமணர்கள் பாதி வேளாளர்கள். இந்த கன்னத்தில் சிவப்புனா இயல்பாக இருக்கும். எங்கள் அம்மா பேர் வர முத்துலட்சுமின்னு. துரத்தும் என்ன, நான் அங்கங்கே ஓடி கோயிலுக்குள்ளெல்லாம் போய் ஒளிஞ்சிக்கிடுவேன். எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு. எங்கள் அப்பாவுக்கு எதுவும் தெரியும், அவன் ரொம்ப பண்பானவங்க என் தந்தையார். லட்சுமி நாராயண மகா லவ் பண்ணுறாளா உன்னை, சரி சரின்ட்டு போயிட்டான். எனக்கு இது தெரியும்னு சொல்லிட்டு போயிடுவான். எங்கள் அம்மாலாம் இந்திரா காந்தி, கடுமையான சர்வாதிகாரி. அவளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிட்டு நான் ஒன்றும் அவட்ட கேட்கல கல்யாணம் பண்ணி வைக்கலாம். ஒரே வாரத்தில் எனக்கு கல்யாணம். எனக்கு கல்யாணம் ஆகிறது எனக்கே தெரியாது. ஒன்றா அதிகாலையில் எங்கள் அக்கா பெரிய அக்கா வந்து எழுப்புறாங்க, புது ட்ரெஸ் எல்லாம் கொடுக்காங்க, என்னக்கான்னு போட்டுக்கலை அப்படின்ட்டாங்க. என்னென்ன வெளியே வந்து பாரு, பெரிய அவங்க கிராமத்து ஆட்கள் தாம்பாளம்னா எல்லாமே வச்சுருக்காங்க. ஒரு மாலையை போட்டு காரில் ஏற்றி கூட்டு போயிட்டானுவோ. கல்யாணத்துக்கு நாலு நாளைக்கு முன்னால் இந்த ஊரில் கொண்டு வச்சுக்கிட்டாங்க. எங்கள் அம்மைக்கு சந்தேகம் மேலே, எனக்கு எஸ்கார்ட்லாம் போட்டிருக்கு. அங்கே போன அப்புறம் தான் என்னென்ன உனக்கு கல்யாணம்ட்டாங்க. ஒன்றுமில்லை, கல்யாணம் பண்ணிட்டேன். கிராமத்து பொண்ணு, என் கூட அவள் அப்படி வாழ்ந்தான். உண்மையா மனைவி அமைவதெல்லாம் என்ன தானே எழுதினார். முதல்ல நான் என்னமா நினைச்சேன், வந்ததுக்கப்புறம் தான் அந்த குடும்பத்தை அவ எப்படி நிறுத்தினான்னு. எங்கள் பங்களாக்கு வந்து எவனும் சாப்பிடாம போக முடியாது. எல்லா மத்திய மந்திரியும் சாப்பிட்ருக்காங்க, கவிஞர்கள், எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள். நாங்கள் நாலு பேர் இருப்போம் ஐயா, அவள் நாற்பது பேருக்கு சமைச்சிருப்பான். எதுக்குன்னு கேட்டால் யாராவது வர்றாங்க பிள்ளைகள்லாம், ஊரில் இருக்க எந்த பையனுக்கும் பசிச்சா வந்துடுவான், வீட்டில் வந்து சாப்பிட்டுருவான். அவனை வணக்கம் மாமா, என்ன இல்லைன்னா பசிச்சு சாப்பிட்டேன், சரி போ போடணும். இந்த ராமன் பாருங்க, வேடனை குகனை தம்பியாக்கிக்கிட்டான், சுக்கிரீவன் குரங்க தம்பியாக்கிட்டான், அரக்கனை தம்பியாக்கிட்டான். ஆனால் அவனை வச்சுக்கிட்டே அடுத்தவனை கொல்லணும் காணுல. அவன் ரொம்ப நல்லவனா இருந்திருக்கான் ராமே. நான் தான் என் கவிதையில் ஒன்று எழுதினேன், வாஃபர் ஐயப்பன் வழிபாட்டு உறவை பாபர் ராமருக்கும் நீட்டி தொலையுங்கள்னு. இந்த ஐயப்பனை கும்பிட போனோம்னா பாபர் சமாதியில் கும்பிட்டு தானே பார்ப்பான், என்னடா மதம் எனக்கு புரியலையே.
குஜராத்தில் ஒரு பெரிய பூகம்பம் வந்து இல்லை, எரிக்க வேண்டியவனை பூரா புதைச்சான், புதைக்க வேண்டியவனை பூரா எரிச்சான். அங்கே மதம் இல்லையே. நான் சுனாமி வந்த அன்றைக்கு நான் எங்கே இருக்கேன், நாகப்பட்டினத்தை கர கடற்கரை அங்கே வந்து லயன்ஸ் கிளப்பில் பேச போயிருக்கேன். பாபு சண்முகம் விடுதியில் தங்கியிருக்கேன். விடுதி கடற்கரையில் இருக்குது. என் டிரைவர் மேலே ஓடி வந்தான் சாவல மீது. என்னுடைய ஓட்டுநர் வந்து இஸ்லாமியர், என்னுடைய உதவியாளர் கிறிஸ்தவர். மேலே ஓடி வந்தான். என்னடான்னு கேட்டேன். அண்ணே கடல் உள்ளே வருதுன்னா. வந்தால் செத்து போக வேண்டியதான், உட்காருன்ட்டேன். அவனுக்கு அகத்தியன் இருக்கான்ல, காதல் கோட்டைன்னு ஒரு படம் எடுத்தான ஒரு பையன், அவன் என்னை பார்க்க வந்திருக்கான். அந்த கடல் உள்ளே வருதுன்னு தெரிஞ்ச உடனே அகத்தியன் எங்கே போனான்னே தெரியல. எனக்கு முன்னால் கும்பகோணத்துக்கு போயிட்டான். எது? அப்போ நாங்கள் இறங்கி வந்தோம், கடல் திரும்ப உள்ளே போகுதியா, போய் பார்த்தேன்யா. அஞ்சு நிமிஷத்தில் மூவாயிரம் பிள்ளைகள் சடலமாக இருந்தது. ஆனால் அதுக்குன்னே கவிதை எழுத கவிஞர் இருக்கான் நம்ம நாட்டில். கடலே அரக்கனே இவன் பாதி சினிமாக்கார பிள்ளை அங்கே போய் அது உதவி பண்ணு, ஒரு பேரும் உதவி பண்ணல. அந்த வடநாட்டு சினிமாக்காரன் தான் எல்லா பேருக்கும் வீடு கட்டி கொடுத்தான். அதில் மூவாயிரம் குழந்தைகள். மனிதர்கள் யார் என்று அன்றைக்கு தான் நான் பார்த்தேன். அங்கே இருந்து அந்த நாகப்பட்டினத்திலிருந்து நடந்தே போறாங்க, வீட்டை விட்டுட்டு எல்லா சொத்தையும் விட்டுட்டு அவ்வளவு பேர் ஓடுறான்னா, அப்ப இறைவன் தன் கையிலே தானே ஆட்டுகிற சக்தியை வச்சிருக்கான். உனக்கு ஒரு சுனாமில அத்தனை பேர் ஏன் ஓடி வந்த வேறு வீடுகளெல்லாம் விட்டுட்டு? அது முதல்ல ஒழுங்கா அடக்கமா கடவுளை நம்பி கடவுளுக்கு மரியாதையோடு இருந்தா அவர் அதை செய்வார் ஐயா? கடவுளுக்கு கண்ணிலே அவருக்கு எல்லாம் கண்ணு இருக்கு. எவனை கொல்லணும்னு தெரிஞ்சானே கொல்றாரு. இப்போ மகாத்மா காந்தியை சுட்டுட்டா நல்லா வருத்தப்படுறான். ஆனா கடவுள் என்ன முடிவு பண்றாரு தெரியுமா? இவனுடைய மரணம் எல்லோருக்கும் நினைவிலே இருந்தால்தான் இன்னொருவனை சுட வேண்டும் என்கிற எண்ணம் வராதுங்கிறது தான் அவரை சுட வச்சாங்க கடவுள். சில மரணம் அப்படிதான் நடக்கணும். அப்ப நடந்தா தானே அறிவு வரும் நமக்கு. ஆனா அப்புறமும் நிறுத்த மாட்டேங்கானுங்களே. என்னைய கூட அண்ணாச்சி நான் வேணா உங்களை கொல்லட்டுமான்னு கேட்கானே. ஸோ போட்டு ஒரு ரெண்டு மூணு மாசம் போட்டு நான் சொல்லி விடுதான் வந்து நீ என்னை கொன்னுக்கு ஒன்றும் வேண்டாம்ல. திருநெல்வேலி திருநெல்வேலியா ரொம்ப சங்கடம். சடக்குன்னு அறுவலை தூக்கிடுவோம். அது ஒன்றும் கிடையாது, நல்லா படிச்சவன் தூக்குறான், அதான் வருத்தம். அப்ப படிப்பு படிப்பு அல்ல. நுண்ணிய நூல் பல கற்பினும் தன் உண்மை அறிவே மிகுங்கார் வள்ளுவர். அவன் என்னதான் படிச்சிருந்தாலும் அவனுடைய இயல்பான ஒரு ஒரு குணம் இருக்குன்னா ஆழ் மனது அது வெளியே வந்துடும் சங்கடம் வரும்போது. சட்டுன்னு அறுவாளை தூக்கி தான் நான் எம்ஏ பிஎல் தெரியுமான்னு சொல்லி எம்ஏ பிஎல் தெரியுமான்னு சொல்லிட்டு வெட்டணும். அப்போ யார் ஆஜராவா உங்களுக்கு கேட்டேன், நானே ஆஜராயிருவாங்க. அவன் தான் எம்ஏ பிஎல் தானே சண்டாள. அதான் மதம். மனிதன் மாறிவிட்டான் மதத்தில். என்னெல்லாம் சொல்லுவார் அதில்? எதெல்லாம் கண்டு மனுஷன் என்னத்தெல்லாம் கண்டுபிடிச்சான்னு கேட்பார். பாரில் இயற்கை படைத்ததையெல்லாம் பாவி மனிதன் கெடுத்து விட்டானே. ஒரு இஸ்லாமியரை தான் பாடுவார். இப்ப இயற்கை வளங்களை பூரா நம்ம தானே அழிச்சிட்டோம் யா. எதிர்காலத்தில் குழந்தைகளுக்கு குடிக்க தண்ணி இருக்காது, மழை பெய்யாதுமா. ஆனா அந்த ஆத்துல மணல் அள்ளுறான் பார்த்தீங்களா, மலையில மரத்தை வெட்டுறான் பார்த்தீங்களா, அதுல கோடிக்கணக்கில் பணம் சேர்க்கான்ல. யாருக்கு சேர்க்கான்? அவன் பிள்ளைகளுக்கு தானே. இல்லை உன் பிள்ளைகள் பூரா தண்ணி இல்லாம செத்து போகுண்டா. இன்னைக்கு நீ இதெல்லாம் அழிச்சு பணம் சம்பாதிச்சுன்னு வச்சுக்க, சாக போறது உன் பிள்ளைகள் தானே, உன் உன்னால எங்க பிள்ளைகளும் சாகும். நினைக்கவே மாட்டேங்கானே. இது இயற்கை அழிக்கலாமா?
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளி நீராட போதுவீர் போதுமினோ நேரடியில் சீர்வலுங்க ஆறுபாடி செல்வ சிறுமையோட கூறுவேல் கொடுந்தொழின் அந்தகோவரன் அவதானப்படதாய் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி பாடியம் ஜங்குடை பற்பநாபன். அவ என்ன சொல்றா? டேய், கடலும் மலையும் இல்லைன்னா மழை இல்லை, அழிக்கலாமா? தைரியமா செய்யறாங்களே. திருச்சியிலேருந்து இந்த மணல் வண்டி வந்துக்கிட்டே இருக்க மணல் லாரி. கேரளாவில் நம்ம ஊரில் மூவாயிரம் ரூபாயும் கேரளாவில் பதினாலாயிரம் ரூபாயும் அது. ஆற்றுல மணல் அள்ளலாமா? என்ன தெரியுமா ஐயா, ஒரு மிகப்பெரிய இயற்கை, இயற்கையின் சீற்றத்தில் மிகப்பெரிய ஒரு மழை வந்தது என்று வையுங்கள், எல்லா ஆறுகளும் ஆற்றின் திசையே மாறிடும். இந்த மண் எடுத்தால வேற பக்கம் திரும்பி ஊருக்குள்ள யோசி, தயவு செய்து கேட்குறீங்க, அதெல்லாம் மலையில தீ வச்சிடறான். நீங்க யானை கூட்டம் களக்காட்டு மலையடிவாரத்தில் நடமாடுகிறவங்க பத்திலா, அது நம்ம பத்திரிகைக்காரன் யானைகள் அட்டகாசம். அவன் சாராயம் காய்ச்சி குடிச்சிட்டு ஆடுது லூசு பையில. அட்டகாசம் நீங்க தான் பண்ணுவீங்க, யானை பண்ண மேல உங்களை எவன் மலைக்கு போக சொன்னான்? மலையே கடவுள் மிருகங்களுக்குன்னு படிச்சிருக்காரு, அதுக்கு பாட்டு அங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. நீங்க எல்லா பேரும் மேலே போயிட்டியா, அதுக்கு இருந்த தண்ணியெல்லாம் அழிச்சிட்டு அது கீழே தண்ணி குடிக்க வருது. யானை கீழே வந்ததுக்கு இவன் தானே காரணம். அட்டகாசம் சண்டாள பயிலும். எனக்கு யானையெல்லாம் இவனுங்க வீட்டை வந்து இடிக்க மாட்டேங்கன்னு வருத்தமாக இருக்கு. இப்போ குறிப்பிட்ட சில பேர் வீட்டு யானையை நம்ம பழக்கி இடின்றணும். என்ன அந்த காலத்தில் ஔவையார் படத்தில் வந்து அந்த கோட்டையெல்லாம் யானை இடிக்கும் தெரியுமா? ஜெமினி நீ நீ பிறந்திருக்க மாட்ட. அப்போ உனக்கு தலை தலையாட்டுற பற்றியா உன்ட சேட்டை ரொம்பலாம் இருக்கு. அவன் என்னமோ பிறந்த மாதிரியே ஆதவன் தலையை ஆட்டுறாப்புல. ஆதவன்னாலே அப்படித்தான். என்ன சாட்சி நான் சிரிக்கிறீங்களா நீங்களாம்? அவங்கள்ட்ட கேட்க, இது எப்பவும் அப்படி இருங்களேன். வீட்டுக்குள்ள ஒருத்தர் மூஞ்சிய ஒருத்தர் பார்க்க முடியலையே. ஏக்கா எத்தான் அத்தான் எங்க எங்கேயாவது இருக்கும் போய் பாரு, எங்கேயாவது இருக்குங்கா, இருப்பாங்கன்னு கூட சொல்ல மாட்டேக்களே. உயர்தினையாவே சொல்ல மாட்டேங்க. அகரினா தான் அங்கே இருக்கும் பார், இல்லையா? அப்ப அங்கே முன் முன் வாசல படுத்து கிடக்கும்ல, போய் பார். அவன் அந்த பேச முன் வாசல் ரெண்டு நாய் தானே படுத்திருக்கு, அத்தானே காணுமே. அப்போ சொல்றா நல்ல வேளை நாய் படுத்திருக்கு போலங்க. நீங்க ஆண்கிட்ட சொல்ற பெண்கிட்ட வருத்தப்படாங்க, அன்பா வச்சா தானே நல்லா சொல்லுவா உன்ன. நான் என்ன சொல்றேன், ஒரு நாலு நாள் ஒரு மாசம் ராசாத்தி தங்கம்னு கொஞ்சிங்களேன், பொய்ன்னு அவளுக்கு தெரியும். ஒரு மாசம் கொஞ்சிட்டீங்கன்னா அது பழக்கமாயிரும். அப்புறம் நீங்களும் உண்மையா பேசிடுவீங்க, அவளும் ஒரு மாதிரி சந்தோஷமா. இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க நான் ஒவ்வொரு புத்தக திருவிழாவுக்கும் வர முடியுமா ஐயா? இருந்தா தானே வரும். இல்லைன்னா அந்த காலிலே நடையதற்குன்னு கேட்பார் போலீஸ்காரன் மகள்ல. கையிலே வளைவதற்கு காதலியை அணைப்பதற்கு, காலிலே நடையதற்குன்னா காதலித்து பிரிவதற்கு. போலீஸ்காரன் மகள் பாட்டு விஜயகுமாரி பாட்டு. அப்போ கூட நீங்கள் எந்த வருஷம் பிறந்தீங்க? அப்போ சரி, நமக்கு அது தெரியாது. நாங்கள் அநேகமாக நான் எம்கேடி பாகவதர் பாட்டை கேட்டோம்னா அவ்வளோதான், ஆதவன் ஒன்று அவர் பாட்டு அவர் அதில் என்ன வருத்தத்தை சொல்வார்.
இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன். தங்க பாடுறது அண்ணன் சொல்லுவான். அந்த படத்தை தான் சொல்வார், கையிலே வளைவதற்கு, காதலை அணைப்பதற்கு, காலிலே நடையதற்கு, காதலித்து பிரிவதற்கு, ஆசை என்ற சொல்லதற்கு, அன்றாடம் சாவதற்கு. ஆசை தானே நம்மளை கொல்லுது. இப்போ நானும் கூட பிரதம மந்திரி ஆகணும்னு எனக்கு ஆசை தான். முந்நூறு எம்பி வேணும்ட்டானுவோ, அப்போ வேண்டான்ட்டேன். அது நம்மளால் அது நம்மளால் ஏற்பாடு பண்ண முடியாது. முந்நூறு எம்பிலாம் எங்கேருந்து ஏற்பாடு பண்ண முடியும்? என்னது நான் எதுக்கு மதத்தை சொல்றேன்னா, ஆயிரம் இந்துக்கள் இருக்கிற ஊரிலே ஒரு இஸ்லாமியர் மருத்துவர்னா போய் காட்டுவாங்களா மாட்டாங்களா? ஆயிரம் இஸ்லாமியர்கள் இருக்கிற இடத்துல ஒரே ஒரு இந்து தான் மருத்துவராக இருக்கான்னா காட்டுவாங்களா மாட்டாங்களா? பேர் எதுக்கு சண்டை இல்லையா? அவரவர் தம தமது அறிவறி வகை, அவரவர் இறைவர் என அடையோடு அவரவர் இறைவர் குறைவிலர் இறைவர். என்ன சொல்றார் நம்மாழ்வார்னா, அவன் அவன் விதிக்கு அவனுக்கும் ஒரு கடவுள், அவன் அவன் கடவுள், அவன் அவன் கும்பிட்டு போறான், சண்டை போடாத. நபிகள் நான் என்ன சொல்றாரு, அவன் மதம் அவனுக்கு உன் மதம் உனக்கு. நாயகன் இன்னொன்னு சொல்றாரு, எந்த நாட்டில் நீ குடியிருக்க அந்த நாட்டுக்கு உன்னால உண்மையா இருக்க முடியலன்னா அந்த நாட்டை விட்டு வெளியேறிருங்கார், அந்த நாட்டுக்குள்ள இருந்து துரோகம் பண்ணாத. ஜீசஸ் கிரைஸ்ட் என்ன சொன்னார், உன்னை போல் பிறரை. அது ஒண்ணு போதுமே எனக்கு, பைபிள் நான் எதுக்கு படிக்கணும்? உன்னை போல் பிறரை நேசி, அதுல நான் வாழ்ந்துட்டனால வாழ்க்கை வாழ்க்கை தானே. அது என்ன தப்புன்னு நான் நாட்டை எவனுமே தன்னை நேசிக்கல, தன்னை நேசிச்சா தானே அவன் பிறரை நேசிப்பான். தன்னை நேசிக்கணும் எதுக்கு சொல்லாது தெரியுமா? எனக்கு அடிபட்டா வலிக்குது, எனக்கு பசி வந்தா பசிக்குது, அந்த மாதிரிலாம் உணர்வு வந்தா அது இன்னொரு குணம். அதுக்கு தான் சொல்றார் ஜீசஸ் கிரைஸ்ட், உன்னை போல் பிறரை நேசி, பாவங்கள் மன்னிக்கப்படும் சொல்றாருல, சொல்றாரா இல்லையா? அதுக்காண்டி இந்த ஒரு பேர் சொன்னா எவ்வளவு பாவம் வேணாலும் பண்ணிட்டு ஏசுட்டு போய் சொல்லாங்க, அப்படி கிடையாது. அவருக்கு எதை மன்னிக்கணும்னு தெரியும். நம்ம சொர்க்கம் சொல்ற மாதிரி அவங்க இஸ்லாத்திலே இருக்கு, தீர்ப்பு நாளிலே இறைவன் அந்த தீர்ப்புல தப்புறதுக்கு தான், அந்த தீர்ப்புல இருந்து நல்லவனாக பெயர் எடுப்பதற்கு தான் அந்த நோன்பு. நம்மளாம் நோன்பு இருக்குல்ல. நான் என்ன கேட்கேன், தமிழ்நாட்டில எல்லாம் சண்டை இருக்கா நமக்குள்ள? இல்லை, நம்மளும் அவங்களும் ஒன்னா தான் இருக்கோம் இல்லையா? அவரு இஸ்லாமியர்கள் வீட்டில் பண்டிகைன்னா எவ்வளோ அன்பா நம்மளை கூப்பிட்றாங்க, மாமா இன்னைக்கு சாப்பிட வந்துருங்க. நம்ம வீட்டில் பண்டிகை நம்ம சாப்பிட கூடுறோமா இல்லையா? அதான் மதத்தை ரொம்ப கண்டிப்பார் அவரு. கடைசியில் அவர் கண்ணன் மேல ரொம்ப பற்றி. ஒரு கடவுளையும் சொல்றார், திருடனும் அரகரா சிவசிவா என்றுதான் திருநீர் பூசுகின்றான். எது? திருடனும் அரகரா சிவசிவா என்றுதான் திருநீர் பூசுகின்றான். சீட்டாடும் மனிதனோ தெய்வத்தின் பெயர் சொல்லி சீட்டை புரட்டுகின்றான். முரடனோ அறிவாளில் கார்த்தியை காரியம் பார்த்தபின் முதல்வனை வணங்குகின்றான். முச்சந்தை முச்சந்தி மங்கையோ முக்காட்டை நீக்கையில் முருகனை கூவுகின்றாள். வருடுவார் கைக்கெல்லாம் வழைகின்ற தெய்வம் என் வாழ்க்கையை காக்கவில்லையே, மலர் கொண்ட கூந்தலை தென்ற தாள் ஆற்றிடம். என்ன சொல்றாரு? திருடனும் சாமி கும்பிடுதான் ஐயா. என்ன சொல்லுது? இந்த மணிவண்ணன் ஐயா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறவரை என்ன பிடிக்காம காப்பாற்றி கொடு கடவுள்கிட்ட போய் யாரை கண்டெல்லாம் பயப்பதானோ அவனெல்லாம் நீங்க காப்பா சரி பார்த்துக்கிடுங்க திருடன் இல்லையா? சீட்டாடுறவன் வந்து சீட்டு எடுக்குமா பார்த்துறீங்களா?
பிள்ளையாரப்பா அவர் இதுக்கால சொல்லி ஸ்வீட் ஆட வேலை ரம்மிக்கால பிள்ளையார் உதவுவார் இருக்கான்ல. எவனையா கொலை பண்ண போறான் பத்தியலா, கொலை பண்ண அவன் என்ன பண்றானா, முதல்வனை வணங்குகின்றான். இந்த கொலை கேஸில் சிக்காம இருக்கணும். ஒருவேளை சிக்கிட்டாலும் நல்ல வக்கீல்கிட்ட போகணும். இது சில வக்கீல் கோர்ட்டில் ஜெயிச்சிடறான் ஐயா. கோர்ட்டார் பக்கத்தில் போய் ஏதோ ஒன்று சொல்றான், அவன் குற்றவாளியை விடுவிச்சிட்டாரு கோர்ட்டாரு. என்ன சொன்னானே எனக்கு தெரியல. அப்புறம் தான் ஒரு ஜட்ஜி சொன்னார், அவன் செக்ஷன் தேர்ட்டி டூ என்கிட்ட சொன்னான்னாரு. செக்ஷன் தேர்ட்டி டூனா என்னான்னு கோர்ட்டார் பக்கத்தில் போய் நின்றுட்டான். Your honour, this case honour, one one case honour, this month honour, there is no other case ஆனர்னு இந்த முப்பத்தி ரெண்டையும் காமிச்சிருக்கான். இவன் குற்றவாளிட்டு போய் என்ன சொல்லிருக்கான், பயங்கரமான பாயிண்ட் அங்கே சொன்னேன் இருக்கான். அந்த பையன் இருந்த ஐநூறுரூவாயும் இவன்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டான். அப்புறம் தான் பயங்கர பாயிண்ட் தேர்ட்டி டூ தான். எது ஒரு கேஸ் தான் இருக்கு ஆனர், இதையும் தண்டிச்சுட்டேன்னா அவன் திட்டு தர மாட்டான். ஆனால் அவருக்கு நீதிபதிக்கு ஏன் தெரியுமா இவன் மேலே அன்பு வருது? நம்மளும் இவனை மாதிரி தானே, வக்கீலா வேலை பார்க்க முடியாம தானே நீதிபதி ஆனோம், அதனால இந்த பையனை காப்பு நம்ம அவருக்கு அந்த உறவு பாசம் வந்துட்டு. எங்கள் ஊரில் ஒரு வக்கீல் வந்தால் செஷன்ஸ் கோர்ட்டில் ஆயுள் தண்டனை ஆறும நாடான்னு ஒருத்தர் இருந்தார். ஆயுள் தண்டனை தான் அவள்கிட்ட போனான். அவருக்கு இவன் வந்து கேஸில் ஆஜரானாலே எதிரிக்கு தீர்ப்பு. ஏன்னா இவன் இங்கிலீஷ் அவரால் தாங்க முடியாது. இவர் ஆனர் ஐ ஆனர். இந்த வடிவேல் ஒரு படத்தில் சொல்லலாம் தெரியுமா, நீங்களாக பார்த்து ஒரு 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 பாயிண்டை எடுத்து நீங்களே சட்டத்தின் ஒரு பிரிவை பார்த்து நீங்களே your honour தீர்ப்பு வழங்க வேண்டுமா. அவன் இவங்க இந்த மாதிரி வக்கீலெல்லாம் பார்த்தாலும் அந்த பையன் பண்ணதான் இதெல்லாம். அவர் எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். அவர் பெரிய அறிவாளி. அவன். நீங்க ஒன்று சொல்லட்டுங்களா, ஹியூமர் பண்றான் பார்த்தீங்களா, அவன் தான் அறிவாளியா இருப்பான். சார்லி சாப்ளின் இருந்தான்னா மகாத்மா காந்திகள் லண்டனுக்கு போற சார்லி சாப்ளின் மகாத்மா காந்திகள் ஒன்றரை மணி நேரம் சந்திச்சு பேசியிருக்காங்க. அப்போ போன பத்திரிகைக்காரங்க கேட்டிருக்காங்க, காந்தியை நீ ரொம்ப சிரிக்க வச்சான்னு சார்லி சாப்ளின். சார்லி சாப்ளின் சொன்னான், நான் எங்க சிரிக்க வச்சேன், அந்த கிழமெல்லாம் என்ன ஒன்றரை மணி நேரம் சிரிக்க வச்சான். நம்ம எல்லாம் காந்தியில தெய்வங்க, அவர்கிட்ட அவ்வளோ கிண்டல் இருந்திருக்கு. இப்போ நான்லாம் நல்லா இருக்காருன்னா என்னுடைய ஹியூமர் தான். எத்தனை பேர் சிரிக்கிறாங்க, இது வந்திருக்கும், எத்தனை பேர் துன்பத்தில் வந்திருப்பாங்க. இப்போ ஆம்பளைட்டு ஒன்று சொல்லையா, வெளியே வந்துலாம் பொண்டாட்ட சண்டை போடாத. சிலர் பொருட்காட்சிக்குள்ளேயே எழுவழுத்துருவான், இதுக்கு தான் நான் எங்கேயும் கேட்டாரு இல்லைன்னு. நான் பொம்பளைட்ட என்ன சொன்னா, அப்படிப்பட்ட ஆள்கிட்ட கூட ஒரு கத்தி கொண்டு வரணும், சதக்குன்னு குத்திருந்தவன் அவன் வேண்டே வேண்டாம், அந்த நாயோட வாடுறதை விட அவன் செத்தே போகலாம். நான் மணிவண்ணன் சொல்லி கேஸ் எல்லாம் பார்த்துக்கிறேன், நீங்க ஒன்றும் கவலைப்பட இருக்கா இல்லையா? அதவா நான்லாம் என் பொண்டாட்டி அவ்வளோ விரும்பினேன். ஐயா ரொம்ப பச்சையா சொல்றேன், எல்லாருக்கும் காதல் வரும், ஆனால் எனக்கு வரல. ஆனால் எங்கள் தெருலேயே ஒரு அழகான பெண்ணு என்னை காதலிச்சிட்டான். அப்போ சின்ன பிள்ளைகள் நம்ம பார்க்க எவ்வளோ அழகாக இருப்போம் இப்போ கற்பனை பண்ணி பாருங்க. அவ்வளோ ஒல்லியாக பாவமாக இருப்பேன். அந்த நாய் என்னை விட மாட்டேங்குது. பிராமண பிள்ளை, நாங்கள் பாதி பிராமணர்கள் பாதி வேளாளர்கள். இந்த கன்னத்தில் சிவப்புனா இயல்பாக இருக்கும். எங்கள் அம்மா பேர் வர முத்துலட்சுமின்னு துரத்தும் என்ன, நான் அங்கங்கே ஓடி கோயிலுக்குள்ளெல்லாம் போய் ஒளிஞ்சிக்கிடுவேன். எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு. எங்கள் அப்பாவுக்கு எதுவும் தெரியும், ரொம்ப பண்பானவங்க என் தந்தையார். லட்சுமி நாராயண மகா லவ் பண்ணுறாளா ஒன்று, சரி சரின்ட்டு போயிட்டான்.
எனக்கு இது தெரியும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. எங்கள் அம்மாலாம் இந்திரா காந்தி கடுமையான சர்வாதிகாரி. அவளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிட்டு நான் ஒன்றும் அவட்ட கேட்கல கல்யாணம் பண்ணி வைக்கலாம். ஒரே வாரத்தில் எனக்கு கல்யாணம். எனக்கு கல்யாணம் ஆகிறது எனக்கே தெரியாது. ஒன்றா அதிகாலையில் எங்கள் அக்கா பெரிய அக்கா வந்து எழுப்புறாங்க, புது ட்ரெஸ் எல்லாம் கொடுக்காங்க. என்னக்கான்னு போட்டுக்கலை அப்படின்ட்டாங்க. என்னென்ன வெளியே வந்து பாரு, பெரிய அவங்க கிராமத்து ஆட்கள் தாம்பாளம்னா எல்லாமே வச்சுருக்காங்க. ஒரு மாலையை போட்டு காரில் ஏற்றி கூட்டு போயிட்டானுவோ. கல்யாணத்துக்கு நாலு நாளைக்கு முன்னால் இந்த ஊரில் கொண்டு வச்சுக்கிட்டாங்க. எங்கள் அம்மைக்கு சந்தேகம் மேலே எனக்கு எஸ்கார்டெலாம் போட்டிருக்கு. அங்கே போன அப்புறம் தான் என்னென்ன உனக்கு கல்யாணம்ட்டாங்க. ஒன்றுமில்லை, கல்யாணம் பண்ணிட்டேன். கிராமத்து பொண்ணு, என் கூட அவள் அப்படி வாழ்ந்தான். உண்மையா மனைவி அமைவதெல்லாம் என்ன தானே எழுதினாரு. முதல்ல நான் என்னமா நினைச்சேன், வந்ததுக்கப்புறம் தான் அந்த குடும்பத்தை அவ எப்படி நிறுத்தினான்னு. எங்கள் பங்களாக்கு வந்து எவனும் சாப்பிடாம போக முடியாது. எல்லா மத்திய மந்திரியும் சாப்பிட்ருக்காங்க, கவிஞர்கள், எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள். நாங்கள் நாலு பேர் இருப்போம் ஐயா, அவள் நாற்பது பேருக்கு சமைச்சிருப்பான். எதுக்குன்னு கேட்டால் யாராவது வர்றாங்க பிள்ளைகள்லாம், ஊரில் இருக்க எந்த பையலுக்கும் பசிச்சா வந்துடுவான், வீட்டில் வந்து சாப்பிட்டுருவான். அவன் வணக்கம் மாமா, என்ன இல்லைன்னா பசிச்சு சாப்பிட்டேன், சரி போ போடணும். ஆனால் அவங்களுக்கு புற்றுநோய் வந்துடுச்சே, என்னால் நம்பவே முடியலையே. தாயோடு அரிசுவோம், தந்தையோடு கல்வி போம், சேயோடு தான் பெற்ற செல்வம் போம், மாய வாழ் உற்றாருடன் போம், உடன்பிறப்பால் தோல்வலி போம், பொற்றாலியோடு எம் தமிழ் சொல்லுச்சு. பொண்டாட்டி இழந்துட்டேன்னா அது என்னடா வாழ்க்கைன்னு கேட்குது தமிழ். நீரில்லா நெற்றி வாழ், நெய்யில்லா உண்டி வாழ், ஆறில்லா ஊருக்கு அழகு வாழ், மாறில் உடன்பிறப்பில்லா உடம்பு பாழ் பாழே மடக்கொடி இல்லா. இப்போ நினைச்சாலும் வேதனையாக தான் இருக்கு. எனக்கு தெரியுது மரணம் உறுதியானது. நல்ல மகிழ் சாந்தா மேடம் நல்லா பார்த்தது சென்னையில். ஒரு காலகட்டத்தில் அவங்களே நம்ம ஊருக்கு போயிடுவோம், இங்கே மரம் இங்கே மரணம் அடையக்கூடாதுன்னு ஊருக்கு கெட்வெல்னு ஒரு ஆஸ்பத்திரி புதுசாக வந்துருந்து நல்லா நடத்தினா ராமகிருஷ்ணன். ஆனால் அப்பவுமே அங்கே இருந்த சிக்கல் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. நான் சொன்னேன் ஆஸ்பத்திரி போயிடும் ஆஞ்சநேயர் இருப்பான். இப்போ ஆஞ்சநேயர் தான் இருக்கான், ஆஸ்பத்திரி இல்லை. அந்த ஐயங்கார் நல்லவர், ஒரே வடமாலையே நூறு பேருக்கு சாத்தி துட்டு வாங்குதார். எனக்கு அனுமான் தான் அவனை கொல்லணும், வேற எவனும் கொல்ல முடியாது. எது எனக்கு இன்னும் தாங்க முடியலையா அந்த மனைவியை நினைக்க சொல்லு. அவங்க அன்பு பாசம் எல்லா பிள்ளையும் தான் பிள்ளையா நினைச்சாங்க. ஓ பாசிட்டிவ் ரத்தம் வேணும்னா ஆஸ்பத்திரியில் நூறு பேருக்கு கியூவில் நிற்கான். இவ கேட்குறா, நீ ஏன்ல ரத்தம் கொடுக்க, நான் எவ்வளோ சாப்பிட்ருப்போம்மா நம்ம வீட்டில். நாலு பேர் பாடையை தூக்குனா நாலு பேரும் கடைசியில் வண்டி கொடுக்கல, எல்லாரும் வைத்த வைத்த காட்டுதான், நாங்கள் சாப்பிட்ருக்கோம் சாப்பிட்ருக்கோம். இப்போ எல்லா ஜாதிக்கும் வண்டி வச்சுட்டானே, அதில் கூட மனுஷன் தொடர்பை விட்டுட்டான் பார்த்தீங்களா? அந்த நாலு பேருக்கு நன்றின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் என்ன சொல்லுவான், அந்த நாலு பேர் யார் தெரியுமாடா, இறுதியில் தூக்குறாங்களா நாலு பேர், நாலு பேர் தூக்குற மாதிரி நடந்தா பெரியவங்க, நாலு பேர் மதிக்கணும்டா, நாலு பேர் அப்படி முடி முடிப்பார். இப்பெல்லாம் மாட்டாங்க, மாட்டுக்காங்க. சைவ வேளாளர் இறுதி வண்டிங்க, வேளாளர் இறுதி வண்டிங்க, நாடார் வண்டிங்க, என்னது தேவர் வண்டிங்க, பள்ளர் வண்டி, பறையர் வண்டின்னு. ஆனால் கடைசியில் எல்லா நாயும் எரிச்சு ஆற்றுல தான் போடுதானுவோம். ஜாதி இல்லை, எல்லாம் ஒன்று போல ஒரு ஆற்றுல கலந்து கடல்ல தானே போய் கலக்குது.
அதான் ஒரு பாட்டில் அல்லா என்பது சிந்து சிந்து நதி சொல்லார் தெரியுமா? ராமன் என்பது கங்கை நதி, இயேசு என்பது பொன்னி நதி. நதிகள் பிறந்த இடம் பலவாகும் என்றும் ஒன்றாய் சேர்வது கடலாகும் வர். தேவன் வந்தான் தேவன் வந்தான் குழந்தை வடிவிலேன்னு இந்த கைதிகளாக ஒரு பிள்ளையை வளர்ப்பானுங்க அந்த படத்துல. அவர் எது எழுதலை, எது எழுதலை? நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம், நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. நானே நினைக்கிறேன், மனைவி நினைவு வந்தோடனே இது வந்துருதே, தவிர்க்கணும், இதெல்லாம் தவிர்க்கணும், தவிர்த்தா தான் வாழ முடியும். இப்போ நான் எங்கள் திருநெல்வேலி கோயிலில் பௌர்ணமி தோறும் தங்கப்பாவோட சாத்தி அம்மாளுக்கு ஒரு பத்தா பதினாயிரம் ரூபா செலவு பூஜை பண்ணுவேன். அப்போல்லாம் அம்மாட்ட ஒன்றும் கேட்க மாட்டேன், என் கூட இருப்பேன், அடுத்து என்னை தூக்கிடு. ஒரு வயசுக்கு மேலே இருக்கக்கூடாதுயா, துன்பமாயிரும். புரியுதா? ஆஸ்பத்திரியில் போய் சாகவும் கூடாது, பெரிய தப்பாயிரும். பன்னெண்டு இருபது டியூபை சொரியுதாங்களே, ஏலான்னு கேட்டேன், பணக்காரங்களுக்கு கொஞ்சம் கூட சொருனா தான் பில் போட முடியும் தான். அந்த டியூபுக்கு ஐயாயிரம் ரூபாய். பன்னெண்டு அஞ்சு பன்னெண்டு அறுபது. என்னதியா? நம்ம உங்க எல்லாத்தையும் சொல்லுங்க, ஆரோக்கியமாக இருங்க. தினசரி ஒரு பெண்களுக்கு சொல்றேன், தினசரி ஒரு மணி நேரம் நடந்துருங்க, உங்களுக்கும் உடற்பயிற்சி வேணும். ஒரு மணி நேரம் டெய்லி நடந்தா போதும் நோயே. சித்தால சொல்றேன், ஒரு சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு இரநூறு அடி நடந்துருங்க ஒரு சாப்பாட்டுக்கு மேலே. என் மாப்பிள்ளைய ஒருத்தனை சொன்னேன், இவ்வளோ குண்டாயிட்டே வரைய எக்ஸசைஸ் பண்ணேன்னா உங்களுக்கு அறிவே இல்லைன்ட்டான். என்ன இல்லைன்னு கேட்டால், எக்ஸசைஸ் பண்ணால் இன்னும்லாம் பசிக்கும். அவன் அவன் பாயிண்ட் ஒன்று பார்த்தீங்களா, அதுக்கு மேலேயும் பசிக்கும் தானே. நம்ம அவனை என்ன பண்ண முடியும்? என்ன மாப்பிள்ளை இன்னொரு ஏழு எட்டு வடை திங்கிற போல வந்துடும். சரி, அவனே தான் ஒரு கல்யாண வீட்டிலேருந்து வந்தான், இங்கே வர சாப்பிட்டான் போல, திட்டு முட்டை அடிச்சு நிற்கான். ஏன் மாப்பிள்ளை என்னடே என்ன ரொம்ப சாப்பிட்டான் தான் ஒரு மாதிரி இருக்குன்னா, இப்போ ரெண்டு விரலை விட்டு வாந்தி எடுத்துருந்தேன், ரெண்டு விரலை விட வழி இருந்தால் தான் மூணு உளுந்த வடையை உள்ளே தள்ளியிருப்பேன் நாங்க. அப்பவும் அவன் திருந்த மாதிரியே. கண்ணதாசன் சா எனக்கு தெரியுமா, அந்த ஆள் சாப்பாடு அதிகம் சாப்பிட மாட்டார், கொஞ்சம் தான், ஆனால் ருசியாக சாப்பிடுவார். திருநெல்வேலிக்கு கூப்பிட்டு வந்துட்டேன். ஏன்டா சத்தியம் மாட்டார், பிள்ளைவாள் நான் குடிப்பெல்லாம் குடியெல்லாம் நிறுத்திட்டேன்னாரு. எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனால் திரும்ப திரும்ப சொன்னால் நம்பிட்டேன். கூட்டம் முடிஞ்சது, என்ன யார்ட்டையா டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போங்கங்காரு. எதுக்குன்னு கூட்டு போங்கன்னு ஏஎஸ் கிருஷ்ணன் கூட ஒரு பெரிய ஐயங்கார் பிரபலமான அவன்கிட்ட சொன்னேன், ஏ ஐயங்கார் கண்ணதாசன், ஓ ஆற்று கூட்டுவாங்க பிள்ளைவாள், ஆற்று கூட்டுவாங்க, பிள்ளையெல்லாம் பார்க்கணும் கூட்டு போயிடுச்சு. இவர் அவன்கிட்ட போய் பெத்திடின்னு போடுங்கார். அவன் சொன்னான், பகவான் உங்களுக்கு என்னெல்லாம் அறிவு கொடுத்துருக்கான், நீங்கள் எவ்வளோ பெரியவா, எவ்வளோ பெரிய கவிஞர், பகவானெல்லாம் பாடுறீங்களே, நீங்கள் இதெல்லாம் பண்ணலாமாங்க. இவர் என்ன முறைச்சு பார்க்காரு. நான் கண்ணை காமிச்சேன், ஒன்று இல்லை ரெண்டு.
காரில் வந்து ஏறியாச்சு. ஏறணுன்னே கேட்காரு, பிள்ளைவாள் டாக்டர்கிட்ட கூட்டு போனால் பூசாரிட்ட கூட்டு போகிறேன் என்னங்காரு. அவர் ரொம்ப புத்தி சொல்லிட்டானா. கொஞ்சம் தள்ளி போச்சு, எனக்கு ஒரே ஒரு ஃபுல் பாட்டில் ரம் வேணுமேங்க. எங்கள் ஊரில் விற்கிறவன் பூரா என்ன கண்டு பயப்படுவான், கூட்டு வச்சு அடிப்பாருன்னு. நான் எவன்கிட்ட வாங்க, மதுரகவி ஆழ்வார்னு கோனார் பையன் வந்து அவன்கிட்ட எல்லாம் வாங்கி கொடுத்துருந்தா அவன் போயிட்டான். அவன் புத்திசாலி பாருங்க, எனக்கு மீன் வேணும்னு இருக்காரு எண்ணெய் இல்லாமல். அவன் போகிற கடையில் ஒரு கடையில் புது பிளாட்டிங் பேப்பராக வாங்கிட்டு போய் அவ்வளோ மீனையும் அமைக்கி அமைக்கி கொடுத்துருக்கான். நைட்டு அவர் குடிக்கிறதுனா பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிப்பார், விடிய காலம் ஆறு மணி. இப்போ சொன்னல, அப்புறம் மதியம் ரெண்டு மணி. அந்த மஞ்சள் சில்க் சிப்பா வேட்டி. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, குடிக்காம இருந்திருந்தா கடவுள் அவனை அதுக்கு தாண்டா படைச்சிருக்கான், இவன் குடிக்கணும், எழுதணும், இவன் இறந்து போகணும். இப்போ நான் வந்து பள்ளிக்கூடமே நான் ஃபெயில் ஆயிருவேன்னு எவ்வளோ உறுதியாக இருந்தாங்க டென்த்தில். நான் பாஸ் பண்ணல எங்கள் ஹெட்மாஸ்டருக்கு ரொம்ப வருத்தம். அவனையெல்லாம் ஹெட்மாஸ்டராக வைக்கலாமா பள்ளிக்கூடத்தில், ஒரு பையன் பாஸ் பண்ணியிருக்கான மகிழ்ச்சி அடைவாரா, நீ எப்படி பாஸ் பண்ணேன்னு என்கிட்ட கேட்காரு. நீ எப்படி ஹெட்மாஸ்டராக இருந்தான்ட்டான் பதிலுக்கு. அவருக்கு என்னன்னா, ராமகிருஷ்ணன் ஒரு பையன் எனக்கு முன்னால் படித்தான், மாநிலத்தில் முதலாவது வருவான்னு எதிர்பார்த்தாரு. நம்ம வந்து போயிடுவோம்னு நினைச்சாரு. நம்ம பாஸ் பண்ணி அவன் அவன் ஃபெயில் ஆயிட்டான். நான் சொன்ன நேர்மையானவன் எப்படின்னு கேட்டார் ஹெட்மாஸ்டர். ராமகிருஷ்ணன் தானே முன்னால் தான், அவனை பார்த்து எழுதினா நானும் ஃபெயில் ஆயிருப்பேன்லான்னு. திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிருக்கேன் ஐயா. என் மாலை முரசு அறுபத்தொன்னுல வந்த புதுசு, எஸ்எல்சி முடிவுன்னு போட்டிருந்தான். எங்கள் டிரைவர் கோனாருக்கு என் மேலே ரொம்ப அன்பு. அவர் நம்ம ஃபெயில் ஆயிடுவோங்கிறதுல அவர் ரொம்ப உறுதியாக இருந்திருக்கார். முருகன்ட்ட கூட அன்றைக்கி வேண்டியிருக்காரு. பேப்பரை போய் பேட்டு வந்து நம்பர் என்ன முந்நூற்றி ரெண்டுன்னு பார்த்தாரு. நம்பர் இருந்து இல்லை, போய் சொல்லுவீங்க, நாளைக்கு தினமணி பார்க்கணுங்காரு. எங்கள் அப்பா சொன்னாங்க, அவன் பாஸ் பண்ணலை, நானே அதிர்ச்சியாக இருக்கேன், நீ ஏமல அவனை போய் வம்பு பண்ணுத, வாழ ஊருக்கு போன. அந்த கோனார் இன்னும் இருக்காரியா, தொண்ணூத்தஞ்சு வயசாச்சு. இப்போ என்ன பார்த்தா கூட முதலாளி நீங்கள் எஸ்எல்சி ஃபெயில் தானேங்க. அவனை என்ன பண்ண, நம்ம பாஸ் பண்ணது நமக்கே ஏன்னு தெரியல. அது ஒரு பக்கம் வச்சுக்க. அது காரணம் ஆசிரியர்கள் யாராக இருந்தால் சொல்கிறேன், ஆசிரியர்கள்னா அன்பா இருங்க குழந்தை. அருணாசலம்னு ஒரு வாத்தியார் கணக்கு சொல்லிக் கொடுக்க வந்தார். கணக்கே எடுக்க மாட்டார். எல்லாம் என்ன தேரோட்டத்துக்கு போனியா, இருட்டு அல்வா சாப்பிட்டியா, இட்லி இட்லி நெய் எள்ளுமலை அப்படி வச்சு சாப்பிட்டியா, திருநெல்வேலியில் அதே வேலை தான் பார்ப்பானோ. சாப்பிட ரொம்ப ரசனையாக சாப்பிடுவானுவ. பல பல கோட்டை வரப்பாடு அதில் தானே வித்தானுவ. தின்னே ஒழிச்சிட்டானுவ. தின்ன எல்லாம் திங்கிறதுல அவனோட மாதிரி மன்னனே கிடையாது. அவியல் இல்லைன்னா இவனுக்கு உயிரே போயிடும். அவியல் வைக்கலையா, எத்தனை தடவை சொல்லியிருக்கான். இரு வைப்பால அவியலே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ருவானுவ. அப்படி ஊர் அது. திங்கல திருநெல்வேலியில் வந்து பாருங்க, அவன் எங்கே இல்லை சார், எந்த ஹோட்டலில் இது கரெக்டாக கிடைக்கும் அந்த பையன் தான் எனக்கு சொல்லி தருவான். எப்பா நீ பதினோரு மணி அரசனுக்கு போவோமாம்மா, சரி வா போவோம்னு நல்ல இடம் சொல்லுவேன். எங்கேயும் போனால் இவன்கிட்ட கேட்டுக்கணும், இவனுக்கு தான் விவரம் தெரியும். சில ஹோட்டலில் போய் உட்காந்தா ஐயா சாப்பிட வச்சுட்டு வேற ஏதாவது வேணுமான்னு கேட்பான். தூத்துக்குடியில் எங்கள் நாயக்கர் ஒருத்தர் இருக்கார் கதிர்வேலன், அவர் தான் நல்லா சொல்லுவார், இதை விட மோசமாக எதாவது இருந்தால் கொண்டு வாம்பார்.
எந்த இட்லி இட்லியெல்லாம் சில நீங்கள் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், சில ஹோட்டல் இட்லி நீங்கள் தடை பண்ணுங்க. ஏதாவது சண்டை வந்து அதை கொண்டு எரிஞ்சானோன்னா மர்டர் கேஸ் ஆயிரும். அவ்வளோ மோசமான பயலோட அந்த ஹோட்டலை பூரா நம்ம தடுக்கணும். என்ன அதை இட்லியை கொண்டு எரிஞ்ச கொண்டு போடுதானோட, அவ்வளோ ஸ்ட்ராங் இட்லி. என்னது இன்னொன்று கேட்குறேன் அவங்ககிட்ட, சட்டி சுட்டதடான்னு ஒன்று. சட்டி சுட்டதடா, நெஞ்சை தொட்டதடா, எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா, என் இதயத்தோலை உரித்து பார்க்க ஞானம் வந்ததடா, பிறக்கும் முன்னே இருந்த அமைதி வந்து விட்டதடா, இறக்கும் பின்னே வரும். பிறக்கிறோம்னால ஒரு அமைதி இருக்குல்ல, அதனால தானே குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்றுன்னாரு. குற்றங்களை மறந்துவிட மனத்தால் ஒன்று. பிறந்து வந்தபோது நெஞ்சம் திறந்திருந்தது, திறந்திருந்த நெஞ்சில் தெய்வம் குடி புகுந்தது. வளர்ந்து வந்தபோது வஞ்சம் நெஞ்சில் வந்தது. அப்புறம் கடவுள் போயிருவார்ல, குழந்தைகிட்ட அந்த தெய்வம் இருக்குன்னு அது அவர் தான் எழுத முடியும். எது எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா, என் இதயத்தோலை உரித்து பார்க்க ஞானம் வந்ததடா. எத்தனை செய்தியில் சொல்லிட்டு வருவார் நல்லையா. பாதி மனதில் தெய்வம் இருந்து பார்த்து கொண்டதடா, மீதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டி வைத்ததடா, ஆட்டி வைத்த மிருகம் இன்று அடங்கி விட்டதடா, அமைதி தெய்வம் முழு மனதில் கோவில் கொண்டதடா. நமக்கு எல்லாருக்குமே மிருகம் இருக்கு ஒரு பக்கம். அந்த டாக்டர் ஜெக்கல் அண்ட் ஹைடுன்னு அந்த காலத்துல ஒரு இங்கிலீஷ் படம் வந்தது. பகலில் போனால் மனுஷனாக இருப்பான், இரவு பூரா மிருகமாக மாறிடுவாங்க, பல பேரை கொலை பண்ணுவான். அது அது வந்து படத்துக்கு காட்டலாமே, நம்ம மனசுக்கு சொன்னோம். இப்போ எனக்கு கெட்ட புத்திலாம் வராதா? வரும். நான் கடவுள்கிட்ட சொல்லிடுவேன், இது எனக்கு வரக்கூடாது. நீங்களே தடுக்கணும். அதை கெட்ட புத்தியெல்லாம் நம்ம சுத்தமாக தடுத்துணும், வாங்கிக்கிறக்கூடாது. எறும்பு தோலை உரித்து பாருங்கன்னா என்ன அர்த்தம்? நம்ம இதயத்தை மட்டும் நம்ம சரியாக வச்சுக்கிட்டு சிந்திச்சோன்னு வைங்களேன், நமக்கு துன்பமே வரும்போது கூட ஏதோ சொல்லிட்டு வந்தெல்லாம் நல்லா, ஏதோ ஒரு சங்கடம் எனக்கு வந்தது, நல்லையாக்கு வருத்தம், என்னையா என்னையா இல்லை விட்டுட்டேன் தம்பி, அது மறந்துடணும். துரோகம் பண்ணத்தான் செய்யறான் மனிதர்கள். நம்ம நினைச்சிட்டே இருந்தா நம்ம தானே வீணா போறோம்.
தன்னைத்தான் காதல நாயின் எனைத் தோன்றும் துன்னற்க தீவினைப்பால் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் விரும்பி வாழ்பவனாயின் தீய செயலாகிய பகுதியே எவ்வளவு சிறியதாயினும் பொருந்தாமல் நீங்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அன்புள்ளவன் எவ்வளவு சிறிது என்றாலும் சரி, மற்றவர்க்கு தீமை செய்ய வேண்டா. கலைஞர் விளக்க உரை. தனது நலத்தை விரும்புகிறவன் தீய செயல்களின் பக்கம் சிறிதளவு கூட நெருங்கலாகாது. தன்னைத்தான் காதல நாயின் எனைத் தோன்றும் துன்னற்க தீவினைப்பால் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் விரும்பி வாழ்பவனாயின் தீய செயலாகிய பகுதியே எவ்வளவு சிறியதாயினும் பொருந்தாமல் நீங்க வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அன்புள்ளவன் எவ்வளவு சிறிது என்றாலும் சரி, மற்றவர்க்கு தீமை செய்ய வேண்டா. கலைஞர் விளக்க உரை. தனது நலத்தை விரும்புகிறவன் தீய செயல்களின் பக்கம் சிறிதளவு கூட நெருங்கலாகாது. தன்னைத்தான் காதல நாயின் எனைத் தோன்றும் துன்னற்க தீவினைப்பால் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் விரும்பி வாழ்பவனாயின் தீய செயலாகிய பகுதியே எவ்வளவு சிறியதாயினும் பொருந்தாமல் நீங்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அன்புள்ளவன் எவ்வளவு சிறிது என்றாலும் சரி, மற்றவர்க்கு தீமை செய்ய வேண்டா. கலைஞர் விளக்க உரை. தனது நலத்தை விரும்புகிறவன் தீய செயல்களின் பக்கம் சிறிதளவு கூட நெருங்கலாகாது. தன்னைத்தான் காதல நாயின் எனைத் தோன்றும் துன்னற்க தீவினைப்பால் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் விரும்பி வாழ்பவனாயின் தீய செயலாகிய பகுதியே எவ்வளவு சிறியதாயினும் பொருந்தாமல் நீங்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அன்புள்ளவன் எவ்வளவு சிறிது என்றாலும் சரி, மற்றவர்க்கு தீமை செய்ய வேண்டா. கலைஞர் விளக்க உரை. தனது நலத்தை விரும்புகிறவன் தீய செயல்களின் பக்கம் சிறிதளவு கூட நெருங்கலாகாது. தன்னைத்தான் காதல நாயின் எனைத் தோன்றும் துன்னற்க தீவினைப்பால் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் விரும்பி வாழ்பவனாயின் தீய செயலாகிய பகுதியே எவ்வளவு சிறியதாயினும் பொருந்தாமல் நீங்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அன்புள்ளவன் எவ்வளவு சிறிது என்றாலும் சரி, மற்றவர்க்கு தீமை செய்ய வேண்டா. கலைஞர் விளக்க உரை. தனது நலத்தை விரும்புகிறவன் தீய செயல்களின் பக்கம் சிறிதளவு கூட நெருங்கலாகாது.